ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரோமர் 12:14. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக நம்ம ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சுனிதா தன்னுடைய மாமனார் மாமியார் அவளை ரொம்ப இழிவாக பேசினதை குறித்து ரொம்பவே கவலைப்பட்டா. அதை குறித்து அவளுடைய கணவர்கிட்ட என்ன சொன்னாலும் அதை பற்றி எந்த விதமான ஒரு வார்த்தைகளும் நல்ல விதமாக ஆறுதலாக அவளுக்கு அமையலை. அதனால் சரி, நாம் கர்த்தருக்குள்ளே நல்ல திடகாத்திரமாக நம்மளுடைய இருதயத்தை காத்துக்கொள்வோம். அது மட்டும் இல்லை, அவங்கள நாம் சபிக்கக்கூடாது. நம்மளுடைய வாயினால் அவங்கள சபிச்சோன்னா கண்டிப்பாக அது பழிச்சு போயிடும். ஏன்னா நம்மளுடைய மனக்குமுறல்கள் அப்படி அப்படின்னு சுனிதா தனக்குள்ளேயே யோசிக்க ஆரம்பித்தா. இதுக்கு எல்லாத்துக்குமே கர்த்தர் தான் பதில் சொல்லணும்னு அவளுடைய வேலைகளை திறம்பட செஞ்சு கொண்டே இருந்தா. ஆனாலும் அவளுக்கு அந்த அளவுக்கு எந்த விதமான மரியாதையும் மதிப்பும் கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணினாலும் இவங்க நம்மளை ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. சரி, நாம் இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பாடம் கற்றே கொடுக்கணும்னு சொல்லி யோசிக்க ஆரம்பித்தா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவளுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க எல்லாரும் நம்மளை எந்த அளவுக்கு அற்பமாக யோசிக்கிறாங்க, அதனால தான் என்னை இந்த அளவுக்கு துன்பமும் படுத்துகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக நாம் கர்த்தர்கிட்ட கேட்டு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளணும்னு கர்த்தர்கிட்ட உருக்கமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தா. ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அவளுக்கு எதிர்பாராத ஒரு இடத்துலேருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. அதை பார்த்ததுமே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, அவளுக்கும் நல்ல விதமான ஒரு கவர்மெண்ட் வேலையும் கிடச்சிச்சு. இதை எல்லாரும் கவனித்தவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இது என்ன, இவளுக்கு கவர்மெண்ட்லேருந்து போஸ்டெல்லாம் வந்திருக்கு, என்னதான் இருக்கும்னு யோசித்தாங்க. அப்போது சுனிதா வந்து சொன்னால், இப்படி எனக்கு வேலை கிடச்சிருக்கணும், இந்த ஊருக்காக நாங்கள் எல்லோரும் பிரயாணப்படணும், ஆனால் இது ரொம்ப தூரம் இருக்கிறனால என்னால் போயிட்டு வர முடியாது, அதுக்கு என்ன செய்யணும்னு நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு பதிலை அவங்கள்ட்டருந்து பெறலான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அப்போந்தான் சுனிதா சொன்னால், ஒரு முள்ளோட திறமையை பார்த்தீங்களா, காலால் அந்த முள்ளை நாம் மிதிச்சோன்னா நாம் கையால் எடுக்க வச்சிருதில்ல, இதே மாதிரி தான் என் வாழ்க்கையும். நீங்கள் எந்த அளவுக்கு என்னைய சபிச்சிங்களோ கர்த்தர் அந்த அளவுக்கு ஆசீர்வதிச்சிருக்காங்க. இப்போ உங்களுடைய கையாலேயே இங்கே பாருங்கள், என்னுடைய போஸ்டிங் லெட்டர் எல்லாம் பார்க்குறீங்க.
எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இதுதான், கர்த்தர் கொடுக்குற பேர் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடி எல்லாம் பேசிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட இந்த மாதிரி சொன்னால், நாம் நம்மளுடைய ஜாமான்கள் எல்லாம் எடுத்துட்டு கண்டிப்பாக நாம் ஒரு இடத்துக்கு போய்தான் ஆகணும், இல்லைன்னா நான் அந்த வேலையை நல்ல விதமாக செய்ய முடியாது, நான் இங்கேருந்து போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிரும்ல அப்படின்னு சொன்னான். அப்போ அவளுடைய கணவர் எல்லா விதமான சூழ்நிலைமைகளையும் புரிஞ்சுட்டு உடனே பிரயாசப்பட ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்தார். அந்த ஊருக்கு எல்லாரும் குடும்பமாக டிரான்ஸ்ஃபர் ஆனாங்க. சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த சுனிதா ஒரு நாள் சொன்னால், எப்போவுமே நம்மளை துன்பப்படுத்துகிறவங்கள நாம் ரொம்பவே ஆசீர்வதிக்கணும். அப்படி நாம் ஆசீர்வதிக்கலைன்னா நம்மளுக்கும் ரொம்ப பெரிய கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி யாரையுமே சபிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவாக இருந்த சுனிதாக்கு கிடைச்ச கிஃப்ட்டு தான் கர்த்தர் இந்த மாதிரியான ஒரு வேலையை கொடுத்ததுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தர்கிட்ட நன்றி சொல்லி தன்னுடைய வாழ்க்கையும் அர்ப்பணித்து அழகாக வாழ்ந்தா சுனிதா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நாம் மற்றவர்களுக்கு முள்ளாக இருக்கோமா, எப்படி இருக்கோன்னு நம்மளுடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்வோம். ஏன்னா ஒவ்வொரு முள்ளோட திறமையும் பார்த்தீங்களா, அதை நம்ம காலால் மிதிச்சா அதை நம்ம கையால் குனிஞ்சு தான் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அது நம்மளை கையை வச்சு எடுக்க வைக்குது அப்படின்னா நாமளும் மற்றவர்களுக்கு என்னதான் நம்ம துன்பப்படுத்தினாலும் அவங்கள ஆசீர்வதித்து அனுப்புவோம். கண்டிப்பாக கர்த்தர் அவங்களுக்கு நியாயம் செய்வார், நமக்கும் நியாயம் செய்வார். நாம் ஆசீர்வதிக்கிறதுக்கு அன்றி சபித்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய கஷ்டங்களை அனுபவிப்போம். அதனால் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னா நம்மளை துன்பப்படுத்துகிறவங்களுக்காக நம்ம ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.